அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் 3 பகுதி 2. குரல் நின்று போயிருந்தது. அனைவரும் நிலை குத்திப் போய் கல்லாய் நிற்கும் சில கணங்கள் உருவாயின. அந்த அமைதியை ஏதோ நொறுங்கிச் சிதறும் கர்ண கொடூரமான ஓசை மாற்றியது. ரோஜர்ஸ் பிடித்திருந்த காஃபி தட்டினை தவறவிட்டிருந்தான். இதே கணத்தில் பக்கத்தில் வெளியேயிருந்த ஏதோ ஒரு அறையிலிருந்து காதுகளை கிழிக்கும் கீறிச் சென்ற அலறலும் அதனைத் தொடர்ந்து மூட்டை ஒன்று தொப்பென்று விழும் தினுசிலான ஓசையும் விளைந்தன. முதலில் நகர்ந்தது லாம்பர்ட் தான். தடபுடவென்று அகலக்கால் பாய்ச்சலில் கதவு வரை ஓடி அதனை எத்தித் திறந்தான். வெளியே அவசரத்தில் கண்டபடி சுருட்டப்பட்டது போல விழுந்து கிடந்தார் திருமதி ரோஜர்ஸ். மாட்சன் கூப்பிட்டார் லாம்பர்ட். உதவ ஆண்டனி குதித்தோடினான். இவர்கள் இருவருக்கும் நடுவில் சுருண்டி கிடந்த பெண்மணியை தூக்கி கொண்டு வரவேற்பறை வரை உள்ளே வந்தனர். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் துரிதமாய் வந்து சேர்ந்து கொண்டார். சோஃபா வரை திருமதி ரோஜர்ஸை தூக்கி வந்து கிடத்தும் இருவரும் ஒத்தாசை செய்து முடித்துவிட்டு அவளருகே இப்போது குனிந்தார். இது ஒண்ணுமில்லை என்றார் உடனே. மயங்கியிருக்காங்க, அவ்வளோதான், சில நிமிஷங்கள்ல எழுந்துருவாங்க. கொஞ்சம் பிராண்டி கொண்டு வா என்றான் லாம்பர்ட். ரோஜர்ஸிடம் மயக்கத்தை உடனே தெரிவிக்க பிராண்டி ஒரு மருந்து. வெளிரி போன முகத்துடன் நடுநடுங்கும் கை விரல்களுடன் இதோ இதோ சார் என முணுமுணுப்பாய் சொல்லிவிட்டு அறையை விட்டு வேக வேகமாய் நழுவினான் ரோஜர்ஸ். பேசினது யார் என அலறினார் வேரா. அவன் யார்? அது அது அந்த குரல். ஜெனரல் மார்க்ரெட் படபடப்பானார். இங்கே என்ன என்னதான் யார் நடக்குது? என்ன நடக்குது? இது என்ன ஜோக்கா? விளையாடுறாங்களா? இல்லை இல்லை, நிஜம்தானா? அவர்கள் கைகள் நடுநடுங்கின. தோள்கள் குவிந்து போய் தோய்ந்தன. திடீரென 10 வயது கூடிவிட்டவரை போல ஆனார். கையிலிருந்த கைக்குட்டையால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டார் ஃப்ளோர். ஜஸ்டிஸ் வார்கிரேவ் செல்வி பிராண்டும் மட்டும்தான் நடந்த எதனாலும் அசைக்கப்படாதவர்களாய் தோன்றினர். எம்லி பிராண்ட் நெட்டை குத்தலாய் உட்கார்ந்திருந்தார். அவருடைய முகம் நிமிர்ந்து நேர்கொண்ட பார்வையுடன் இரண்டு கண்களிலும் கடும் கோப சிகப்பு தூக்கலாய் இருந்தது. நீதிபதி அவருக்கே வழக்கப்பட்ட போன முறையில் அமர்ந்திருந்தார். அவரது தலை முழுக்க கழுத்துக்குள் புதைந்து போய் சாட்சி சொல்வதை கூட கூர்ந்து கேட்கும் பாணியில் தனது ஒரு கையால் காதின் நுனியை இழுத்து விடப்பட்டிருந்தார் ஜஸ்டிஸ். அவரது கண்கள் மட்டும் மினுமினுப்பாய் துடிதுடிப்பாய் உதிர்த்திருந்தன. அறையை சுற்றி சுற்றி கண்கொத்தி பாம்பாய் பரிசோதித்தபடி புதிர் போடப்பட்டதாய் எச்சரிக்கையாய் மேலும் சாதுர்த்தியமாய் மறுபடியும் லாம்பர்ட் தான் இயங்கினார். ஹாம்ஸ்டன் மயங்கி கிடந்த பெண்ணோடு கிடக்க மேற்கொண்டு செய்ய வேண்டியதை கவனிக்க லாம்பர்ட் ஒருவன்தான் அகப்பட்டான்.
அந்த குரல் என்ற கேள்வியோடு ஆரம்பித்த பிலிப் லாம்பர்ட் அந்த அறையிலிருந்து வந்த மாதிரிதான் இருந்தது என்றான். ஒருத்தர் பேச ஆரம்பித்ததும் மீண்டும் அலறினாள் வேரா. யார் அது? யார்? யார் அது? அது நம்மில் ஒருத்தர் கிடையாது. ஜட்ஜை போலவே லாம்பர்ட்டின் கண்களும் மெதுவாய் இந்த அறையை ஒரு சுற்று சுற்றி வந்தன. அப்பொழுது அவை திறந்திருந்த ஜன்னலின் மீது சில நொடிகள் படிந்து நின்றன. பிறகு இருக்காது என்பது போல தலையை மறுத்து அசைத்து கொண்டான் அவன். இப்படியும் மேலே சில நொடிகள். திடீரென அவன் கண்கள் பிரகாசமாயின. கணப்புக்கு அருகே ஒரு கதவு அடுத்துள்ள அறைக்கு தடுப்பாய் அமைந்திருந்தது. அதனை நோக்கி விறுவிறு என பாய்ந்தான் அவன். தாமதிக்கும் இடம் தராத அவசரத்தோடு கதவின் கைப்பிடியினை பிடித்து அழுத்தமாய் கீழே தள்ளி திறந்த பிலிப் வீறும் காற்றாய் உள்ளே நுழைந்து உடனே ஓ, இங்கே இங்கே என்று நிம்மதி கலந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினான். அவனைத் தொடர்ந்து மற்றவர்களும் கூடினர். பிராண்ட் மட்டும் இருக்கையை விட்டு எழுந்திருக்காமல் தனிமையில் விரைப்பாய் உட்கார்ந்திருந்தார். இந்த இரண்டாவது அறையில் ஒரு மேஜை அந்த அறையை வரவேற்பு அறையிலிருந்து பிரிக்கும் சுவர் வரை நெருக்கமாய் இழுத்து போடப்பட்டிருந்தது. அதன் மீது இசைத்தட்டினை இயக்கிய பாட வைக்கும் இயந்திரம் ஒன்று இருந்தது. அதன் கூம்பு வடிவ ஒலிபெருக்கி சகிதமாக பழைய மாடல் கூம்பு வடிவ ஒலிபெருக்கியின் அகண்ட வாய்ப்பகுதி சுவரோடு சுவராக வைத்து அமுக்கப்பட்டிருந்தது. அதனை நின்றிருப்போர் பக்கமாய் இப்பொழுது திருப்பி லாம்பர்ட் அங்கு சுவரில் சின்ன சின்னதாய் சுவரை துளைத்து போடப்பட்டிருந்த துகளை சுட்டி காட்டினான். மேஜையை கொஞ்சமாக சுவர் அருகாமையிலிருந்து திரும்பிய லாம்பர்ட் இசைத்தட்டு இயந்திரத்தின் காந்த ஊசியை கொண்டு போய் சுழன்று கொண்டிருந்த இசைத்தட்டின் மீது பதித்தான். அது மறுபடியும் பின்வரும் சம்பவங்களால் நீங்கள் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளீர்கள் என்று ஆரம்பித்தது. ஐயோ, அதை நிறுத்துங்க, நிறுத்தி தொலைங்க பிளீஸ் என்று தன் வழக்கப்படி ஆனார் வேரா. அலறினார். கொடுமை இது. லாம்பர்ட் அப்படியே செய்தான். மட்டும் மரியாதை ஈவிரக்கம் எதுவும் இல்லாம விளையாடிருக்காங்க என்று யூகித்தார் டாக்டர். ஜஸ்டிஸ் வார்கிரேவின் குரல் மெலிதாய் தீர்க்கமாய் கேட்டது. ஆக நீங்க இதை ஒரு விளையாட்டாதான் பாக்குறீங்க, அப்படிதானே? டாக்டர் அவர் பக்கமாய் திரும்பி விழியாளாக பார்த்தார். கேட்டார். பிறகு இது வேற என்னவா இருக்க முடியும்? ஜட்ஜின் கை அவரது மேல் தட்டினை மெல்லமாய் தட்டி கொடுக்க ஆரம்பித்தது. இப்போதைக்கு இது பற்றி கருத்து சொல்ல நான் தயாரா இல்லை. ஆண்டனி மாட்சன் விறுவிறு என மூக்கை நுழைத்தான். த பாருங்க, ஒரு முக்கிய விஷயத்தை இங்க ரெண்டு பேருமே மறந்துட்டீங்க.
எந்த மர்ம மனிதன் உள்ளே வந்து இந்த இயந்திரத்தை இயக்கி இசைத்தட்டை சுழலவிட்டது? அப்படி போடு முதல்ல என்றவர் வார்கிரேவ். அதை தான் நாம முதல்ல தேடணும். திரும்பி வரவேற்பறை பக்கம் ஜட்ஜ் நகர ஏனையோரும் அவரை தொடர்ந்து வந்து சேர்ந்தனர். ரோஜர்ஸ் அப்போதுதான் ஒரு கோப்பை பிராண்டியுடன் அறைக்குள் நுழைந்து கொண்டிருந்தான். சன்னமாய் முணுமுணுத்த நிலையிலிருந்த திருமதி ரோஜர்ஸ் பக்கமாய் குனிந்து நின்று கொண்டிருந்தார். செல்வி பிராண்ட் இருவருக்கும் இடையே நுழைந்தான் ரோஜர்ஸ். என்கிட்ட விடுங்கம்மா, நான் பேசுறேன் என்றான். ஏத்தல் ஏத்தல், ஒன்னும் ஆகல, எல்லாம் சரியா இருக்கு. சரியா இருக்கு. இல்ல கேட்குதா? நான் பேசுறது உனக்கு கேட்குதா? சமாளிச்சுக்கிட்டு எழுந்துரும். திருமதி ரோஜர்ஸின் மூச்சுக்காற்று வேகமாய் வந்து போனது. அவள் கண்கள் கிளி கொண்டு விரிந்து மிரளும் அக்கண்கள் அவர் மீது குவிந்து கிடந்த வட்ட வட்ட முகங்களை ஒன்று மாற்றி ஒன்றாய் பார்த்தன. பேசிக்கொண்டிருந்த ரோஜர்ஸின் குரலில் அவசரம் தூக்கலாக இருந்தது. சமாளிச்சுக்கிட்டு எழுந்திருத்து ஏத்தல், என்ன ஆயிடுச்சு இப்போ? டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அவளிடம் மிருதுவாய் சொன்னார். சில நிமிடங்கள்ல நீங்க சரியாயிடுவீங்க ஏத்தல். ஒரு சின்ன தடுமாற்றம், நத்திங். நான் மயங்கி போய் விழுந்துட்டேனா சார்? ஆமா, அந்த குரல் தான். ஓ, பயங்கரமான அந்த குரல். ஓ, அதனாலதான். ஓ, நீதிபதி ஒருத்தர் படிக்கும் தீர்ப்பு போல. அவளுடைய முகம் மறுபடியும் இரத்த களரியானது. அவளுடைய இமைகள் துடி துடித்தன. டாக்டர் ஆம்ஸ்ட்ராங், எங்கே அந்த பிராண்டி என்றார் துரிதமாய். அதை கொண்டு போய் அங்கிருந்த சிறு மேஜையில் வைத்திருந்தான் ரோஜர்ஸ். ஒருவர் கொண்டு வந்து அதனை டாக்டரிடம் தர, அதோடு மூச்சுக்கு போராடி கொண்டிருந்த பெண் பக்கமாய் வளைந்தார் ஆம்ஸ்ட்ராங். குடிங்க ஏத்தல். விக்கிக் கொண்டும் இழுத்து கொண்டும் அதில் கொஞ்சத்தை குடித்தாள் திருமதி ரோஜர்ஸ். அந்த ஸ்பிரிட் அவளுடைய நிலைமையை உதவியாய் இருந்தது. முகத்தின் பய சிகப்பு மறைந்தது. சற்று நேரத்தில் இப்ப பரவாயில்ல எனக்கு என்றாள் அவள். அது அது ஓ, ஓடி போயிட்டேன். அப்படிதான் இருந்தது அது என்றான் ரோஜர்ஸும். கையிலிருந்த தட்டு தெரிச்சி விழற அளவுக்கு என்னையும் அது ஓர் உழுக்கு உழுக்கிடுச்சு. எந்த பாவி அது? முழுக்க முழுக்க பொய்கள் அத்தனையும் எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். அவன் தடை செய்யப்பட்டான். கேட்டது கனைப்பு போன்ற ஒரு சிறு இருமல்தான், காய்ந்த இருமல். ஆனால் அது பேசிக்கொண்டிருந்த ரோஜர்ஸை கலங்கடித்து நிறுத்தி கொள்ள செய்யும் அளவுக்கு பலம் கொண்டிருந்தது. அவன் ஜட்ஜ் வார்கிரேவை பார்த்து விழிக்க அவரின் கனைப்பு இன்னும் ஒரு முறை வந்தது. பிறகு அவர் சொன்னார், அந்த இசைத்தட்டினை சுழல விட்டது யார்? அது நீயா ரோஜர்ஸ்?
அலறிவிட்டான் அவன். அது என்ன என்பது எனக்கு தெரியாது சார். சாமி சத்தியமா சொல்றேன். அந்த தட்டுல என்ன பாட்டு இருக்குன்னு கூட எனக்கு சுத்தமா தெரியாது. இப்படியெல்லாம் கல்மிஷம் அதுல இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அதை நான் சுழல விட்டிருக்கவே மாட்டேனே சார். ஜட்ஜ் உணர்ச்சியற்று குறிப்பிட்டார். நீ சொல்றது உண்மையாகவே இருக்கட்டும். இருந்தாலும் நீ விவரமா விளக்கினா நல்லது ரோஜர்ஸ். கைக்குட்டையால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு பட்லர், எனக்கு இடப்பட்ட கட்டளையை செய்தேன், அவ்வளவுதான் சார் என்று விசுவாசமாய் சொன்னான். யாருடைய கட்டளைகள்? திரு ஓவனுடைய. எங்கப்பா என்று ஆரம்பித்த ஜட்ஜ், முதல்ல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன் என்றார். திரு ஓவனுடைய கட்டளைப்படிங்கிற என்னதான் அந்த கட்டளைகள்? ஓர் இசைத்தட்டு. அதை எடுத்து அதற்கான இயந்திரத்தில் வைக்க வேண்டும். அந்த இசைத்தட்டு மேசையின் அரையில் இருக்கும். நான் காஃபித்தட்டை தூக்கிக்கிட்டு வரவேற்பறைக்குள்ளே நுழைஞ்சதும் என் மனைவி அந்த இசைத்தட்டு இயந்திரத்தை இயக்கிவிடணும். அற்புதமான கதைப்பா, முணுமுணுப்பாய் சொன்னார் நீதிபதி. ஐயா ஐயா, இதுதான்யா உண்மை. கடவுள் மேல ஆணையிட்டு சொல்றேன், இதுதான் நிஜம். அதுல என்ன விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியாது. ஆமாம், அதுல ஒரு பெயர் உண்டு. அதை வச்சு இது ஏதோ இசை ஆல்பம்னு தான் நான் நினச்சிக்கிட்டேன் இதுவரைக்கும். வார்கிரேவ் திரும்பி லாம்பர்ட்டை பார்த்தார். அதுல ஒரு டைட்டில் இருக்கா? லாம்பர்ட் ஒப்புதலாய் தலையசைத்தான். வெள்ளை பற்கள் தெரிய ஓர் அசட்டு சிரிப்பினை உதிர்த்தபடி அவன் சொல்றது சரிதான் சார் என்றான். அன்னப்பறவை, இதுதான் பெயர். அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம்.